கார்ல சின்னையா கூட சேர்ந்து போனா கண்டிப்பா மாட்டிப்போம். சின்னையாக்கு முன்னாடியே இறங்கி சின்னையா கண்ணுல படாம நம்ம எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்குவோம். சின்னையா, என்னமோ இன்னைக்குதான் புதுசா பாக்குற மாதிரி அப்படி பாக்குறீங்க,
ஆமாம் துர்கா, இப்ப எனக்கு உன்னை பார்க்கறதுக்கு புதுசா பார்க்கற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இன்னைக்கு காலையில கூட உன்னை பார்த்தேன், உன் ட்ரெஸ்ஸை பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னேன், ஃபோட்டோ கூட எடுத்தேனே. அப்ப கூட எனக்கு எந்த உணர்வுமே இல்லை. இன்னைக்குன்னு இல்லை, கொஞ்ச நாளாவே அது இருக்கு.
ஏன் அப்படி?
எனக்கு என்ன தெரியும், உன்னை தினமும் தான் பார்க்கறேன், ஒன்னா தான் இருக்கோம். அப்பெல்லாம் நீ என்னோட ஒய்ஃப்ன்ற உணர்வே இல்லை. நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வருவேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், அப்படியே வேலைக்கு கிளம்பி போயிடுவேன். நீயும் கூட எப்பவும் பூ கட்டுவ, ஹரிகிரி நந்தினின்னு பாட்டு பாடிட்டு இருப்ப, பூஜை பண்ணுவ. வீட்டில் இருக்கிறவங்க உன்னை பற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் அதை பெருசாக கண்டுக்காம அப்படியே போயிடுவேன். இப்படிதானே இவ்வளோ நாளும் இருந்துச்சு. ஆனால் இப்போ
ம், இப்ப என்ன?
இத்தனை நாள் உன்னை பார்க்கும்போது இல்லாத ஏதோ ஒரு உணர்வு இப்போ உன்னை பார்க்கும்போது என்ன ஏதோ பண்ணுது துர்கா. சொல்லப்போனா ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் உன்னை புதுசா பார்க்குற மாதிரி இருக்கு.
அப்படியா?
நீ என் பக்கத்துல இருந்தும் என்னவோ இத்தனை நாளா உன்னை ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலு.
சின்னையா, நீங்க உங்க மனசுல இருக்கிறத சொல்லிட்டீங்க. ஆனா எனக்குள்ள இருக்கிறத சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.